வணக்கம் நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம். உள்ளத்தில் விதைக்கும் எண்ணங்கள். ஒரு நாள் ஒரு சீடன் தனது குருவிடம் ஒரு கேள்வியுடன் வந்தான். குருவே, இந்த உலகத்தில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்று கேட்டான். குரு, நல்ல கேள்வி என்று சிரித்துக்கொண்டே சீடனை அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு போனார். அங்கே இரண்டு செடிகளை காண்பித்தார். ஒரு செடி மலர்ச்சியாகவும் நறுமணத்துடனும் இருந்தது. மற்றொன்று வாடிய இலைகளுடன் மலர்ச்சியாக இல்லாமல் இருந்தது. குரு சொன்னார், இந்த இரு செடிகளுமே ஒரே விதையில் உருவானவைதான். ஆனால் ஒன்று நீர், உரம், சூரியன் ஆகியவற்றால் பராமரிக்கப்பட்டது. மற்றொன்று வெறும் தண்ணீரின்றி கவனமின்றி வாடிவிட்டது. சீடன் கேட்டான், அப்படியென்றால் மனிதர்களும் இதேபோல்தானா குருவே? குரு கூறினார், ஆம், மனித உள்ளமும் இதே மாதிரி நம் உள்ளத்தில் நாம் விதைக்கும் எண்ணங்கள் நல்லவையா கெட்டவையா என்பதே நம்மை தீர்மானிக்கின்றன. நல்ல எண்ணங்களை நன்கு பராமரித்தால் அது நமக்கு நன்மை தரும். மாறாக கெட்ட எண்ணங்களை வளர்த்தால் அது நம்மையே வாடச் செய்யும். இதன் அர்த்தம், நம் உள்ளத்தில் நாம் வளர்க்கும் எண்ணங்களே நாம் யார் என்பதையும் நம் வாழ்க்கையையும் தீர்மானிக்கின்றன. நன்றி.